நானே மாணவனாக இருந்திருந்தா நந்தகுமார் சாரோட பேச்சுக்கு முதல் வரிசையில் உட்காந்துருப்பேன். நான் படிக்கும்போது அவர் நந்தகுமார் இல்லை. உங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு. ஏன்னா உன் மதிப்பு, உங்களோட மதிப்பு என்ன அப்படின்னு நம்மளை நாமளே உணர வைக்கிறதுக்கு ஒரு உற்சாக உரையை, தன்னம்பிக்கை உரையை வழங்க வந்திருக்கும் வருமான வரித்துறை ஆணையர் திரு நந்தகுமார் அவர்களை அன்போடு உங்கள் கரகோஷத்தோடு பேசுவதற்கு அழைக்கிறேன். நன்றி.
பேசுறப்ப பேசுறவங்கள யாரெல்லாம் கவனிக்கிறாங்க அப்படின்னு ஸ்கேன் பண்ணி பார்க்கறது உண்டு. நான் இங்க என்ன விஸ்வநாதன் சார் நின்று பேசுறப்ப நான் அந்த கார்னர்ல இருக்கேன்னா, அப்ப நான் அவரை கவனிக்கிறதா இருந்தா அங்க இருந்து பார்த்தா அது ஒரு டிகிரி. அவர் பேசுறப்ப இந்த ஃப்ரண்ட் ரோல இருந்து பார்த்தாங்கன்னா அவர் இப்படிதான் பார்க்கணும். அதனால அவங்களோட அந்த கழுத்தோட ஆங்கிள் வச்சு இப்போ அவரை பார்க்கறாங்கன்னா அவரை கேட்கறாங்கன்னு அர்த்தம். கடைசி ரோல பார்க்கறப்ப ஸ்ட்ரைட்டா இருக்கு. இங்க மட்டும் நான் பார்க்கறேன், ஏன்னா கொஞ்சம் டில்டடா இருக்கிறதுனால உங்களோட கழுத்தை வச்சே, கழுத்தோட ஆங்கிள் வச்சு யார் கேட்குறீங்க யார் கேட்கல, யார் கவனிக்கிறீங்க யார் கவனிக்கல அப்படின்றது உங்களோட பாடி லாங்குவேஜ் மொத்தமா காமிக்குது. ஸோ எல்லாருக்கும் இன்ஸ்டா இருக்கு, எல்லாருக்கும் இன்ஸ்டா இருக்குல்ல, இன்ஸ்டா அக்கௌண்ட் இருக்குல்ல, கை தூக்குங்க. இன்ஸ்டா அக்கௌண்ட் இருக்கிறவங்க கை தூக்குங்க, நல்ல தைரியமா கை தூக்குங்கடா. எல்லாருக்கும் இருக்கணும். இல்லைன்னா ஆஹா எனக்கு நீங்க மத்தவங்களெல்லாம் பார்க்காதீங்க. இன்ஸ்டா அக்கௌண்ட் இருக்கிறவங்க நல்லா தைரியமா, இன்ஸ்டா அக்கௌண்ட் இல்லாதவங்க கை தூக்குங்க. சரி, ரைட். அந்த இன்ஸ்டா அக்கௌண்ட் வச்சிருக்கவங்களுக்கு எது நடந்தாலும் அன்னைக்கு அதை இன்ஸ்டால உடனே போஸ்ட் பண்றது. இப்ப இன்னைக்கு தினமலர் நடத்துற வழிகாட்டி நிகழ்ச்சி எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்டால்ல இருந்து உன் ஃப்ரெண்டோட டேக் பண்ணி அந்த இன்ஸ்டா போட்டோ போட்ட உடனே, டேய் நீ போனியா, என்னை கூப்பிட்டாடா, நீ மட்டும் என்னை விட்டுட்டு போயிட்ட, எப்படிடா தெரியும், உன்னோட இன்ஸ்டா போஸ்ட்ல பார்த்தனே அப்படின்னு நீங்க இன்ஸ்டால போஸ்ட் பண்ண உடனே உங்களுக்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க நீங்க? அதுல லைக்கோ ஹார்ட்டோ, ஃபேஸ்புக்கா இருந்தா லைக். உங்களோட டிஜிட்டல் ஐடென்டிட்டி, ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்குமே டிஜிட்டல் ஐடென்டிட்டி தேவைப்படுறது. யாருமே டிஜிட்டல் ஐடென்டிட்டி இல்லாம உங்களுடைய தாத்தாவோ அப்பா அம்மாவோ உட்காந்துருக்காங்க. நீங்க ஒருவேளை அவங்களுக்கு இன்ஸ்டா ஐடி இருக்காது, ஏன்னா அவங்களுக்கு பர்பஸ் இல்லை அந்த இன்ஸ்டா ஐடி கிரியேட் பண்றதுல. உங்களுக்கு பர்பஸ் இருக்கு இன்ஸ்டா ஐடி கிரியேட் பண்றதுல. நீங்க யார் அப்படின்னு உங்க ஸ்கூல்ல உங்க ஏரியால தெரியணுன்ற அவசியம் இல்லை. அதையும் மீறி இந்த உலகத்துக்கு உங்களோட ஐடி, உங்களோட கண்டென்ட் ரீச் ஆகுது. அதான் அதோட இந்த சோசியல் நெட்வொர்க்கிங்கோட அட்வான்டேஜ்.
ஸோ அதனால இந்த இன்ஸ்டா ஐடி எப்படி அட்வான்டேஜா இருக்கோ, அவரு கோபால்ஜி உட்கார்ந்து இருந்தார் இல்லையா மேல, அவர் அதுதான் ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருந்தாரு முதல்ல பேசினார்ல. அவர் சொன்னாரு, இன்னைக்கு இந்த சோசியல் நெட்வொர்க்கிங் நிறைய டைமை கன்சியூம் பண்ணிடுறது. உங்களோட டைமை அது கன்சியூம் பண்றதுனால இன்னைக்கு கன்சியூம் பண்ண அந்த டைம் நாளைக்கு உங்களோட லைஃப்ல அது எங்க ரிஃப்ளெக்ட் ஆக போகுது அப்படின்ற அந்த கொஸ்டின் மார்க் தான் அவரு நாங்க பேசுறப்ப டிஸ்கஷன்ல நான் அப்பதான் அவருக்கு ஒரு பதில் சொன்னேன். என்ன பதில்னா, நானும் இன்ஸ்டால நிறைய விஷயங்களை பார்க்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இன்ஸ்டா ஐடென்டிட்டி இல்லாம என்னோட ஐடென்டிட்டியை நிறைய பேருக்கு ரீச் பண்ண முடியல, யங்ஸ்டர்ஸ் குறிப்பா. ஏன்னா ஃபேஸ்புக்லாம் கூட கொஞ்சம் அவுடேட்டடா இருக்கிறதுனால. ஸோ இன்ஸ்டால ஒரு விஷயத்தை போட்ட உடனே எத்தனை பேர் வியூ பண்றாங்க, எத்தனை பேர் கமெண்ட் பண்றாங்க, எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை சேவ் பண்றாங்க, ஃபார்வர்ட் பண்றாங்க அப்படின்ற எல்லா மெட்டா டேட்டாவும் இப்பெல்லாம் வந்துடுது. அந்த ஐடென்டிட்டியில இப்ப ரீசெண்டா போட்ட ஒரு வீடியோ 18 மில்லியன் ரீச் ஆச்சு என்னோட வீடியோ ஒண்ணு. அந்த 18 மில்லியன் ரீச் ஆனதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு நானும் டெய்லி அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் அந்த மெட்டா டேட்டால. பசங்களா ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நீங்க என்னத்தை தேடுறீங்களோ, என்னத்தை தேடுறீங்கன்னா படிப்பையும் படிப்பை சார்ந்த வேலையும். நான் இன்னைக்கு டாக்டர் படிக்கிறேன். டாக்டர் படிச்சதுக்கு அப்புறமா நாளைக்கு நான் கவர்மெண்ட் டாக்டராவோ இல்ல பிரைவேட் டாக்டராவோ இருக்கிறேன். உங்க அப்பா அம்மா எல்லாம் டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம், யாரோ ஒரு டாக்டரை பார்த்திருப்பாங்க. அந்த டாக்டர் ஃபேமஸா இருக்கலாம், கியூர் பண்ணிருக்கலாம், வசதியா இருக்கலாம். அந்த மாதிரி என் பையன் என் பொண்ணு படிச்சா அந்த டாக்டர் மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கும் அப்படின்ற ஆதங்கம் இருக்கிறதுனால உங்களை டாக்டர் படி அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் இருக்கு. இன்ஜினியரிங்கும் அத மாதிரி தான். யாரோ ஒரு இன்ஜினியர் இன்னைக்கு குளோபல் ஸ்கேல்ல சுந்தர் பிச்சை, கூகுளோட சிஇஓ, அவரும் ஒரு இன்ஜினியர் தான். இங்க ஐஐடி மெட்ராஸோட ஸ்டால் இருக்கு. அதை ஈக்குவேட் பண்ற மாதிரி தான் வெள்ளூருக்கு ஐடென்டிட்டி கிரியேட் பண்ற அந்த முன்னாடி இருக்கிற ஐயை எடுத்துட்டு இதுக்கு பேர் சொல்லுவாங்க ஜியோகிராபிக்கல் இண்டிகேஷன். ஜியோகிராபிக்கல் இண்டிகேஷன் என்ன அர்த்தம்னா ஒரு இடத்துடைய அடையாளம்.
ஒரு இடத்துடைய அடையாளத்தை இந்த ஐடிக்கு ஈக்குவலா குளோபல் ரேஞ்ச்ல ஒரு இன்ஸ்டிடியூஷனை வீன்னு ஒரு வார்த்தை போட்டு அந்த வீக்கு வெள்ளூர் அப்படின்னு வச்சு நீங்க போகிறதுக்கு முன்னாடியே வெள்ளூர்னா வெள்ளூருக்கு இருக்கிற அந்த இன்ஸ்டிடியூட்டோட அடையாளத்தை வச்சு, ஓ வெள்ளூரா, அப்பனா அங்க ஒரு ஃபேமஸான ஒரு இன்ஸ்டிடியூட் இருக்கே அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. You know Vellore VIT that's again அப்படின்ற அடுத்த வார்த்தை தான் இருக்கும். அப்படி ஒரு ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ணி ஒரு இன்ஸ்டிடியூஷனோட ஹெட் இருக்கிறப்ப இந்த அடையாளம், அதுதான் சொன்னேன் உங்கள் மதிப்பு. அது மதிப்புன்னா மார்க் ஷீட்ல இருக்கிற மார்க்ஸ் இல்ல, உங்களோட வேல்யூ. அந்த வேல்யூவை நீங்க தேடுறப்ப இந்த ஏஜ்ல தேடாம விட்டா சுந்தர் பிச்சை, வேலூர் விஐடியோட இன்ஸ்டிடியூஷனல் ஹெட் விஸ்வநாதன் சார், dinamalar பத்திரிகையோடைய நிறுவனர் ரொம்ப அழகா சொன்னார் இல்லையா, இந்த பத்திரிகை இன்னைக்கு டிஜிட்டலா குளோபல் லெவல்ல ரீச் ஆகுற மாதிரி உங்களோட ஐடென்டிட்டி எங்க ரீச் ஆகணும் அப்படின்றது ஏற்கனவே அவங்க முன்னாடி இருக்கிற நிகழ்ச்சியில வெற்றி நிச்சயம் அப்படின்ற அந்த ப்ரோக்ராம் மூலியமா உங்களோட 10th மார்க்ஸையும் +2 மார்க்ஸையும் அவங்க நிச்சயம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா வழிகாட்டி அப்படின்னு வரப்ப வெள்ளூர்ல இருந்து பை ரோடு இல்ல, வெள்ளூர்ல இருந்து பை டிஸ்டன்ஸ்ல இல்ல, வெள்ளூர்ல இருந்து நீங்க எந்த இன்ஸ்டிடியூஷனை என்ன பொசிஷனை ரீச் பண்ண போறீங்க அப்படின்ற அந்த ஐடென்டிட்டியை இன்னைக்கு தேட ஆரம்பிச்சீங்கன்னா 10 இயர்ஸ் கழிச்சு, 20 இயர்ஸ் கழிச்சு, 30 இயர்ஸ் கழிச்சு உங்களோட எவல்யூஷன் அந்த ஐடென்டிட்டியில உங்களுடைய மதிப்பு, ஆளுமை மதிப்பு எங்க இருக்கணும் அப்படின்ற அந்த தேடுதலோட தான் இன்னைக்கு it's a good beginning.
உங்களால மாசம் 15,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வெள்ளூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
மரியா ஹவுசிங் வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். அழகிரி நகர், அலமேலு மங்காபுரம், சத்துவாச்சாரி, வேலூர்.
ஹாய், மரியா ஹவுசிங்லேருந்து உங்கள் இனிகோ பேசுகிறேன். நம்ம மரியா ஹவுசிங்கில் உங்கள் கனவு இல்லத்தை ப்ரீமியம் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இப்போ எங்ககிட்டே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற கஸ்டமருக்கு நாங்கள் இஎம்ஐயும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது இல்லாமல் எங்ககிட்ட வந்து plots, farm houses, renovations ஒரு 2D and 3D designing எல்லாமே நம்ம மரியா ஹவுசிங்கில் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த புது வருஷத்துக்கு புக்கிங் பண்ணுறவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஜஸ்ட் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து மரியா ஹவுசிங்கை விசிட் பண்ணுங்கள், கன்சல்ட் பண்ணுங்கள். கன்சல்டிங் சார்ஜஸ் வந்து ஃப்ரீ தான். உங்கள் கனவு இல்லத்துக்கு வேண்டிய பேஸ்மெண்ட்டை நீங்கள் இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thank you.